காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாருதி சுசுகில ஆல்டோ கே டென் மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்கங்க அந்த காருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மாருதி சுசுகியில் ஆல்டோ கே டென் மாடல் கார் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி ஓனர் சிங்கில் ஓனருங்க இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது டிஎன் முப்பத்தி எட்டு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பருங்க முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க சென்ட்ரலாக் அவைலபிளாக இருக்குது டயர் எல்லா டயருமே புதிய டயர் தாங்க லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க மேட்டில் நூடுல்ஸ் மேட்டுங்க வண்டியுடைய இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான் ரீப்ளேஸ்மெண்டெல்லாம் கிடையாது வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மாருதி சுசிகிலா ஆல்டோ கே டென் மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே